Hi friends, welcome to Ravima Creations. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Brooch ஒர்க் வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டேன். நீங்கள் மெட்டீரியல்ஸ் நேம்லாம் கேட்குறீங்க, அதான் என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அது போல் வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம ப்ளூ கலர் செல்ஸ் யூஸ் பண்ணி ஒரு Brooch ஒர்க் பண்ணியிருந்தேன். ஃபெதர் ஷேப்பில் இருக்கும் இந்த செல்ஸு. உங்களுக்கு என்ன கலர் கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸு காட்டுறேன். இந்த பிங்க் வந்து டபுள் ஷேட் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பிங்க் கலராக இருக்கும், திருப்பி பார்த்தா ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியும், மல்டி கலர் மாதிரி தெரியும். உங்களுக்கு என்ன செல்ஸு கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. இது மேட் ஃபினிஷிங் செல்ஸு. ஃபஸ்ட்டு காட்டின வந்து செல்ஸுன்னு சொல்லுவாங்க, சீக்வன்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து செல்ஸு. இது வந்து கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கும். இதில் கிளாஸ் ஃபினிஷிங் இருக்கும். அது வந்து நல்லா கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியும், பார்த்தா டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ளே இருக்குது அப்படியே தெரியும். இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அதே கலரில் வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. இல்லை ப்ராக்டிஸ்க்கு தானேன்னா மல்டி கலரில் வாங்கிக்கோங்க, மிக்ஸ்டு கலர் மாதிரி. இதிலே குட்டியாகவும் இருக்கும் இந்த செல்ஸு. உங்கள் பக்கத்து கடையில் எது கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. இந்த சீக்வன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். சைடு ஹோல் சீக்வன்ஸு, கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கும். நம்ம ஆரி ஒர்க்கு பண்ணுற சீக்வன்ஸில் வந்து நடுவில் ஹோல்ஸ் இருக்கும், இதில் வந்து கீழே இருக்கும் சைடு ஹோல் சீக்வன்ஸ். அது இது பட்டர்ஃப்ளை, பிளாஸ்டிக் பட்டர்ஃப்ளை. இதுலேயும் இன்னும் நிறைய டைப்ஸ் பட்டர்ஃப்ளை இருக்குது. இது ஃப்ளவர் பீட் எப்படி ஷேப்ஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இதே வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு எது கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. இல்லை நம்மக்கிட்ட வாங்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கிட்டாவே கொடுத்துருவோம். இதில் வந்து கீழே வந்து மூணு ஹோல்ஸ் இருக்கும். இது ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர் பீடு, மேலே வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. இது வச்சு நம்ம ஆல்ரெடி Brooch ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்ம பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ளவர் யூஸ் பண்ணி போடுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயே ஸ்மால் சைஸு, இது நான் மிக்சடு கலராக வச்சுருக்கேன். இது சிங்கிள் கலராகவும் தனித்தனியாகவும் கிடைக்கும். மாதிரி எல்லா கலரும் சேர்ந்ததும் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ்க்குன்னா இந்த மாதிரியே வாங்கிக்கோங்க. அதிலே பிக் சைஸு, இது வந்து கிளாஸ் ஃபினிஷிங், கண்ணாடி மாதிரி நல்லா தெரியுது பாருங்கள்.
இதுவும் சைடு ஹோல் செல்ஸ் தான், கீழே ஓட்டை இருக்கும் இந்த இந்த லீஃபில். இது கிளாஸ் ஃபினிஷிங். இது எவ்வளோ பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். மேலே வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த செல்ஸ் வச்சு ப்ரூச் ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக தெரியும். அதிலே மிக்சட் மல்டி கலர், நம்ம என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் யூஸ் பண்ணிக்கிறலாம். இல்லைன்னா ஒயிட்டு கோல்டு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி கூட பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ரூச் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு இவ்வளோ தான் மெட்டீரியல்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெட்டீரியல்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக வந்துட்டு தான் இருக்குது. அதனால் இவ்வளோ தான் யாராலையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு மெட்டீரியல்ஸ் இருக்குது. நான் வந்து என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் காட்டுறேன். Antique bead, bunch bead use பண்ணிக்கோங்க. அது யூஸ் பண்ணுவோம். நம்ம ஹேங்கிங்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதுலேயே பேல் பீடு எல்லாத்தையும் உடச்சி உடச்சி காட்டினா ரொம்ப டைம் ஆகுது, அதனால் நான் கவரோட காட்டுறேன். இது ஆல்பபெட் பீடு. இது நம்ம இந்த கொடி டிசைன் யூஸ் பண்ணுறப்ப நம்ம நேம் வரணும்னா வச்சுக்கலாம், இல்லையானா பிரேஸ்லெட் மாதிரி மேக் பண்ணிக்கலாம். இது ஐ ஷேப் சீக்வன்ஸு. இதுலேயும் நிறையா கலர்ஸில் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் க்ரீன் கலர்னால் லீஃபுக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகும். அதுலேயே பிக் சைஸ் லீஃபு, இதில் கீழே அந்த லீஃபில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். இது small size sequins, cup size சீக்வன்ஸுன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் மல்டி கலர் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அது மல்டி கலர் வாங்கிட்டோன்னா நிறையா ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே கொஞ்சம் பிக் சைஸு. இது ஸ்டார் சீக்வன்ஸு, ஃப்ளார் சீக்வன்ஸு அந்த மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆரி ஒர்க்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, டியூப் பீடு, சல்லி பீடுன்னு சொல்லுவாங்க, மீடியம் சைஸு. இது யூஸ் பண்ணி நம்ம புருச் ஒர்க்கு பண்ணலாம், ரொம்ப அழகாக வரும். இது லாங் டியூப் பீடு, ரோலர் பீடுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம புருச் ஒர்க் யூஸ் பண்ணுவோம். ஆரி ஒர்க்கில் ஹேங்கிங்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி லாங்காக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. மிரர்லலாம் மேலே ஃபிக்ஸ் பண்ணுவோம் இந்த மாதிரி ரவுண்டு வச்சு. இதில் வந்து த்ரெட்டு சுற்றி இருப்பாங்க. நான் த்ரெட்டு சுற்றாத நார்மல் பிளாஸ்டிக் ரவுண்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் எந்த ட்ரெஸ்ஸு போடுறோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நானே த்ரெட்டில் வந்து சுற்றிப்பேன். நீங்கள் வந்து சு த்ரெட்டு சுற்றி இருக்கிற ரவுண்டே பார்த்து வாங்கிக்கோங்க. ஐ ஷேப் செல்ஸு க்ரீன் கலர்னால் எல்லா எல்லாத்துக்குமே லீஃப் வைக்கிற மாதிரி மேட்ச் ஆகும். உங்களுக்கு எந்த ஐ ஷேப் செல்ஸ் கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஆர்கன்ஸா ரிப்பன். இந்த ரிப்பன் பார்த்திங்கன்னா நல்லா நெட் கிளாத் மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம ஃப்ளார்லாம் மேக் பண்ணோன்னா ரொம்ப அழகாக வரும். நெக்ஸ்ட் வர கிளாஸில் மேக் பண்ணுவோம். அதில் சாட்டின் ரிப்பன். இது வந்து பிக் சைஸு ஒன் இன்ச்சு. இது வந்து அதுலேயே சின்னது ஆஃப் இன்ச்சு. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது குட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்ரிங் மிஷின். இது வந்து நம்ம கட் ஒர்க்குக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஆரி ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், புருச் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது வேணான்னா நீங்கள் ஊதுபத்தி வச்சும் ஒர்க் பண்ணி எடுத்துக்கலாம் கட் ஒர்க்குக்கு. அதை விட இது யூஸ் பண்ணுறப்ப டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அதனால் நம்ம ஊதி ஊதி பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மிஷின் வச்சு பண்ணுறப்ப அது மிஷின் நல்லாவே ஹீட் ஆயிரும். கிளாத்தில் டக்குன்னு விட்டு கட்டாகி வெளியே வந்துடும். நம்ம ஈஸியாக நெட்டு அட்டாச் பண்ணணும், இல்லை பேட்ச் ஒர்க் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதெல்லாம் இருக்குது புருச் ஒர்க்கில், அதனால நான் எல்லாத்தையும் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து போலன். இந்த போலன் மேக் பண்ணி நம்ம புருச் ஒர்க் பண்ணலாம். ஃபுல்லாகவே அப்படியே வச்சு பண்ணாமல் அதில் வந்து குட்டியை தனித்தனியாக அந்த பீசஸ் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம புருச் ஒர்க் வந்து மேக் பண்ணலாம். நெக்ஸ்ட் வர வீடியோஸில் இதெல்லாம் வச்சு நம்ம மேக் பண்ணலாம். நீங்கள் கோல்டன் கலரில் ரெட்டு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, அதனால் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லரிங்க்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல ரோப்பு, அந்த ரோப்பு வாங்கிக்கோங்க. ஒரு மீட்டர்ல ரெண்டு மீட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் நம்ம அழகாக ப்ரூச் ஒர்க்கு பண்ணலாம். Embroidery thread. Next வந்து cutter, B seven thousand glue. இது வந்து நம்ம ஒட்டுறப்ப வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டும். ப்ரூச் ஒர்க்கு வந்து இந்த க்ளூ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் இந்த க்ளூ வாங்கிக்கோங்க. ஸ்டாக்கிங் கிளாத்து, இது வந்து டபுள் கலர், எல்லோ வித் க்ரீனில் இருக்குது. சிங்கிள் கலரும் இருக்கும். உங்களுக்கு ரெண்டுமே வாங்கிக்கோங்க. ரெண்டு வாங்கினா தான் இந்த பட்டர்ஃப்ளைலாம் பண்ணுறப்ப நம்ம டபுள் கலரில் பண்ணால் தான் அது அழகாக இருக்கும். இது வந்து சிங்கிள் கலர்.
இந்த கிளாத்து வாங்கிக்கோங்க. Net cloth net cloth use பண்ணால் உள்ளே நம்ம பீட்ஸ்லாம் போட்டோன்னா வெளியே தெரியும். அதனால் அழகாக இருக்கும் அதில் ப்ரூச் ஒர்க் பண்ணும்போது. ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணுறது ஹேங்கிங்ஸ் பீடு. இதில் ஹேங்கிங்ஸ் இல்லாத நார்மல் டேப்லெட் பீடு வாங்கிக்கோங்க. நான் அதெல்லாம் ஆரி ஒர்க் மெட்டீரியலில் காட்டியிருக்கனால இதில் காட்டலை. நார்மல் த்ரெட் நீடில் வாங்கிக்கோங்க. Hand needle, machine thread, brooches string. இந்த ஸ்ட்ரிங்கு வந்து நல்லா வளையிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வளைய முடியாது வாங்காதீங்க. வளைச்சி போட்டால் தான் அதில் வந்து ப்ரூச் ஒர்க்கே பண்ண முடியும். ரொம்ப ஹார்டாக இருக்கிறது வாங்காதீங்க. இது வந்து கோல்டன் சில்வரில் வந்து அவைலபிளாக இருக்கும். ப்ரூச் ப்ரூச் ஒர்க் வந்து கிளாத்தில் மட்டுமே பண்ணாமல் இப்போ செப்பரேட்டாக தனியாகவும் பண்ணியும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கி நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து பெண்டன்ட்டு, மீடியம் சைஸ் பெண்டன்ட்டு, பீகாக்கும் ஃப்ளவரும் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த பெண்டன்ட் கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நம்ம ப்ளவுஸில் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இது வந்து ஆஃப் பீடு மாதிரி இருக்கும். இதை வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் ஆயிரும். நீ இதெல்லாம் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி மார்க்கெட்டில் இருக்குன்றதுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பீடு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அப்படி ஓப்பன் பண்ணோன்னா ஓப்பன் ஆயிரும். இது வந்து நம்ம ஹேங்கிங்ஸில் பண்ணுறப்ப கீழே வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியணுன்றக்காண்டி இந்த பீடு நான் யூஸ் பண்ணுவேன். இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட்டான பீட்ஸும் இருக்குது. ஓவல் சைப் ஓவல் சைஸு, திலகம் ஷேப்பு அந்த மாதிரி. இதில் பாருங்கள், டேப்லெட் பீடு மாதிரியே இருக்குது. நடுவில் ஹோல்ஸு ஹோல்ஸு கீழே கொடுத்துருக்காங்க. ரெண்டாக டிவைட் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறையா மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அது மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரி ஒர்க்கில் யூஸ் பண்ணுற கிளிப் ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி கலர் கிளிப் ஸ்டோன்ஸு இதெல்லாமே யூஸ் பண்ணி நம்ம ப்ரூச் ஒர்க்கு பண்ணலாம். டேப்லெட் பீடு நிறையா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் மெட்டீரியல்ஸ் நிறையா வந்துகிட்டே தான் இருக்குது.
நிறைய அந்த மாதிரி.
அதனால் இவ்வளோ தான் ப்ரூச் ஒர்க் மெட்டீரியல் நம்மளால் சொல்ல முடியாது. நான் வந்து என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் காட்டியிருக்கேன். நீங்கள் இதில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது மட்டும் வாங்கிக்கோங்க. அதனால் நல்லா ஜூம் பண்ணியும் நெக்ஸ்ட் ஒரு டைம் வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் கூட வாங்குங்க. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கம் இது க்ளூ மட்டும் பி செவன் தௌசண்ட் க்ளூ வாங்குங்க. ஃபேப்ரிக் க்ளூ வந்து அது ஆரி ஒர்க்குக்கு தான் நல்லாயிருக்கும். நம்ம புருச் ஒர்க் பண்ணுறப்ப வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறத தான் நம்ம வந்து மேக்ஸிமம் ஒட்டுவோம். அதனால் இந்த க்ளூ தான் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நம்ம இந்த பீடெலாம் வச்சு நெக்ஸ்ட் வர புருச் ஒர்க்லாம் பண்ணலாம். நீங்கள் இந்த புருச் ஒர்க் மெட்டீரியல் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வர வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.